எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அருள்மிகு மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் திருவடிகள்.
போற்றி போற்றி.
அருள்மிகு மருந்தீஸ்வர பெருமான் திருவடிகள் மலரடிகள்
போற்றி போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அறிவுறுத்தல். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே பீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன்.
ஆடக சேர்மணி கொன்றே இடையார அன்பெனக்கென் ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம் உடையானே.
पानी बॉटल, पानी बॉटल, पानी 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 बॉटल,
யானேதும் பிறப்பஞ்சேன் பிறப்பதனுக்கென் கடவே வானேயும் பெரிவேண்டேன் மண்ணாழ்வான் மதித்துமிரேன்.
पानी बॉटल, पानी बॉटल, पानी बॉटल, पानी बॉटल।
தேனேயும் மலர் கொன்றை சிவனே எம் பெருமானே மானே உன் அருள் பெருநாள் என்றென்றே வருந்துவனே.
வருந்துவனின் மலர் பாதம் அவை காண்பார் நாயடியேன் இருந்து நல மலர் புனையேன் ஏத்தேனா தழும்பேற.
பொருந்திய போர் சிறை குனித்தாய் அருளமுதம் புரியாயே வருந்துவன தமியே என்று என்னை நானாமாறே.
ஆமாறுன் திருவடிக்கே அகங்குழையே நண்புருகேன் பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்துரையேன் புத்தேளீர்.
கோமானின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன் சதுராலே சார்வானே.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாம் இன்மையுமாய்.
கோணாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே.
வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மணனின்பால் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழ வேண்டி.
சூழ்ந்த மது கரமுரலும் தாராயே நாயடியே வாழ்த்த பிற பருத்திடுவான் யானுன்னை பரவுவனே.
பரவுவாரிமையோர்கள் பாடுவன நாள் வேதம் குரவுவார் குழல் மடவாள் கூருடையாள் ஒரு பாகம்.
விரவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மென்மேலும் அறவுவார் கடலினைகள் காண்பாரோ அறியானே.
அரியானே யாவர்க்கும் அம்பரவா அம்பலத்தெம் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கழல் கீழ்.
விரையாத மலர் தூவேன் வியந்தலரே நயந்துருகேன் தரியே நான் ஆமாறேன் சாவே நான் சாவேனே.
வேனில் வேல்மலர் கணைக்கும் வெள்நகை செவ்வாய் கரிய பானல்லார் கண்ணியர்க்கும் பதை துருகும் பாழ் நெஞ்சே.
ஊனெல்லாம் நின்றுருக புகுந்தாண்டான் என்று போய் வானோனான் காணாய் நீ மாடா வாழ்கின்றாயே.
வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய் ஆழாமல் காப்பானை ஏத்தாதே.
சூழ்கின்றாய் கேடுனக்கு சொல்கின்றேன் பல்காலம் வீழ்கின்றாய் நீ அவல கடலாய வெள்ளத்தே. வீழ்கின்றாய் நீ அவல கடலாய வெள்ளத்தே.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய Sivan ஏ போற்றி.
தில்லை அம்பலம் எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அருள்மிகு மருந்தீஷ பெருமான் திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
அருள்மிகு கற்பகேஷ பெருமான் திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
அருள்மிகு மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.